Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம ஃப்ரூட் ஜெல்லி பார்க்க போகிறோம். வாங்க, ஈஸியாக எப்படி செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி நம்ம இந்த ஃப்ரூட் ஜெல்லி செய்யறதுக்கு அகர் அகர் அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னும் போது சைனா கிராஸ் அப்படின்னுவாங்க, அது கடல் பாசி அப்படின்னும் சொல்லுவாங்க. உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இது நிறைய நம்ம இந்த சம்மர் சீசனில் எடுத்துக்கும் பொழுது உடல் சூட்டை தணிக்கக்கூடிய தன்மை அதிகம். முக்கியமாக இந்த ரம்ஜான் சீசனில் நோன்பு இருக்கக்கூடியவங்க இந்த அகர் அகர் இதை பயன்படுத்தி நிறைய பார்த்திங்கன்னா ஜெல்லி ஐட்டம் செய்து அவங்க குடிக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸில் போடுவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த ஜெல்லி செய்யறதுக்கு வாட்டர் மிலானில் இருக்க ஜூஸ் எடுத்து தான் பண்ண போகிறோம். அகர் அகர் அப்படின்றது அது பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக ஒரு பவுட்ரு மாதிரியும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னும்போது கடற்பாசி அப்படின்வாங்க, நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதை வச்சு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இதை மாதிரி வாட்டர் மிலானில் இருக்க இந்த பழங்களை நம்ம எடுத்துகிட்டு விதைகளை எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து வடிகட்டி வச்சு இதில் தான் நம்ம அந்த விதவிதமான ஃப்ரூட்ஸை வச்சு ஃப்ரூட் ஜெல்லி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்குள்ளே இருக்க இந்த வாட்டர் மிலான்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக இதை விதைகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வடிகட்டிக்கிட்டிங்கன்னா நமக்கு ஜெல்லி செய்யும் பொழுது வாயில் 1 2 இந்த விதைகள் மாட்டாமல் இருக்கும். கடற்பாசி நல்லா வெள்ளை கலரில் ஒரு புல் மாதிரி இருக்கும். இதை சைனா கிராஸ்ன்னுவாங்க. ஸோ இதை நம்ம இந்த ஜெல்லி செய்கிறதுக்கெலாம் முக்கியமாக இதை பயன்படுத்துவோம். அடுத்தபடி இனிப்பு வகைகள் இதற்கும் நிறைய பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த ஜூஸை இதை மாதிரி நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வடிகட்டிட்டு இதில் நம்ம இந்த ஃப்ரூட் ஜெல்லிக்கானதை எடுத்துக்கலாம். பேஸ் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட் ஜூஸ் எடுத்திருக்கேன். ஆனால் இதை நம்ம காய்ச்சி எடுத்த பிறகு என்னென்ன ஃப்ரூட்ஸ் நீங்கள் கிண்ணத்தில் செட் பண்ணிவிட்டு இதை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்தந்த ஃப்ரூட்ஸ்க்கான ஜெல்லி பார்த்திங்கன்னா அழகாக கிடைக்கும். ஃப்ரூட்ஸ் சாப்பிடும் போதே நடு நடுவில் இந்த வாட்டர்மெலான் ஜெல்லியும் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வாயில் கரையிற மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு வெளியில் நம்ம ஜெல்லிகள் வாங்கி தரதோட இதை மாதிரி ஃப்ரூட்ஸ்லேயே ஜெல்லி செய்து அதை ஃப்ரூட்ஸோடு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்பொழுது ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேர்ந்து கிடைக்கும். சப்ஜா சீட்ஸ் இதையும் நம்ம ஊற வச்சு அதோட மிக்ஸ் பண்ணாலும் இன்னும் சுவையும் அதிகம், அடுத்தது ஆரோக்கியமும் அதிகம். இப்போ நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இதற்கு அப்புறமா நம்ம ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு இருக்கிற கடற்பாசியை நல்லா ஒரு 4-5 தடவை அலம்பி எடுத்துக்கோங்க. ஜெல்லி நமக்கு கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு இருக்கும், அதுக்காக தான் அலம்பி எடுக்க சொல்கிறேன்.
அதை நம்ம கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா சூடு பண்ணும்போது டக்குன்னு கரைஞ்சி நமக்கு ஈஸியாக பார்த்திங்கன்னா கரைஞ்சி வந்துடும். நீங்கள் அப்படியே டக்குன்னு எடுத்து போட்டு கரைச்சி பண்ணிங்கன்னா அது கரையிறதுக்கும் ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் ஒரு அரை மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் ஊற வைக்க மறக்காதீங்க. இப்போ நான் அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு நல்லா பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் போடுவோம். ஊறின பிறகு நல்லா அதிகமாகிடும். இன்னும் இதை நம்ம கரைச்சி இதை நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சும் பொழுது இன்னுமே பார்த்திங்கன்னா ஒரு கஞ்சி பதத்துக்கு வரும். இதில் நம்ம என்ன ஜூஸை மிக்ஸ் பண்ணி கிண்ணத்தில் ஊற்றி வச்சாலும் அழகாக ஜெல்லி உருவாகிடும். இன்கேஸ் நீங்கள் ஒரு மேங்கோ ஜூஸ் நல்லா திக்காக எடுத்துகிட்டு இது நல்லா உருகி வந்த பிறகு இதில் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான மேங்கோ ஜெல்லி ரெடி ஆகிடும். அதே மாதிரி தான் நமக்கு கிரேப்ஸும் ஜூஸ் எடுத்து இப்போ இதுக்கு மேலே ஊற்றிட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக பார்த்திங்கன்னா கிரேப் ஜெல்லி உருவாயிடும். இதுதான் இதற்கான ஃபார்முலா. இன்றைக்கி நான் இந்த வாட்டர் மிலானில் இருக்க இந்த ஜூஸை இதுக்குள்ளே ஊற்றிக்கிறேன். இதற்கான பதமும் நம்ம ஒரு திட்டமாக தான் ஊற்றிக்கணும். ஏன்னா 100 கிராம் அகர் அகர் போடுறோன்னும் பொழுது ஒரு 2 கிளாஸ் ஊற்றுனீங்கன்னா தான் ஜெல்லி வந்து கெட்டி பதத்துக்கு வரும். ஜூஸ் அதிகமாகிடுது இந்த 100 கிராமுக்குன்னும் பொழுது ஜெல்லி வந்து டைட்டாக வராமல் ரொம்ப பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஊற்றுற இந்த ஜூஸும் ஒரு அளவோடு தான் ஊற்றணும். நல்லா இப்போ இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நிறுத்தின பிறகு இதில் கொஞ்சம் போல் நீங்கள் தேன் ஊற்றிக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இஃப்தார் நோன்பு இருக்கவங்க நிறைய பார்த்திங்கன்னா இதை மதியம் போல் செய்து வச்சுருவாங்க. ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா நோன்பு திறந்த உடனே இதை எடுத்து உடனடியாக சாப்பிடலாம். டக்குன்னு ஒரு எனர்ஜி கொடுக்கறதுக்கு தான் இந்த ஃப்ரூட் ஜெல்லி பார்த்திங்கன்னா உருவாக்குவாங்க. முக்கியமாக இந்த பழ சாறுகளை கொண்டு உருவாக்குறதால எனர்ஜி நமக்கு டக்குன்னு கிடைக்கும். அகர் அகர் குளிர்ச்சித்தன்மை அதிகம். அதிலிருந்தும் நமக்கு பார்த்திங்கன்னா வயிறு குளிர்ச்சி ஆகிடுது. சூடை தணிக்கக்கூடிய இந்த கடற்பாசி உணவுகளில் நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல மாற்றங்கள் தெரியும். இன்றைக்கி ஒரு கிண்ணத்தில் நல்லா அலம்பி எடுத்திருக்க ஒயிட் கிரேப்ஸ் இதை அப்படி செட் பண்ணிக்கோங்க. மாதுளம் பழம் கிடச்சா அதையும் இதே மாதிரி செட் பண்ணிக்கலாம். செவ்வாழை இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதற்கு மேலே அந்த ஜெல்லிகள் உருவாகும் போது குழந்தைங்க இந்த வாழைப்பழத்தோட அந்த ஜெல்லியை சாப்பிடுவாங்க. ஸோ எந்த குழந்தைங்க என்ன பழங்கள் சாப்பிடலையோ அதை இதே மாதிரி ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் செட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வாட்டர்மெலான் ஜெல்லி இதில் எடுத்து ஊற்றி மூடிட்டோன்னா 10 நிமிஷத்தில் தலை தலைன்னு பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஜெல்லி ரெடி ஆகிடும். ஸோ இந்த பழங்கள்ன்றது உங்களோட சாய்ஸ் தான், எந்த பழங்கள் வேணால் போட்டுக்கலாம். நம்ம இப்போ ஆறின பிறகு இதுக்குள்ளே எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. 10 நிமிஷம் தான், வெளியில் வச்சாவே போதும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இஃப்தார் விருந்துகளில் இப்போ நிறைய பேருக்கு தானங்கள் கொடுக்கறது இது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா பகிர்ந்துண்டு வாழ்தல், அதை மையப்படுத்தி ஈகையை அடிப்படையாக கொண்டது தான் இந்த இஃப்தார் விருந்துகள். இதில் பார்த்திங்கன்னா நிறைய இதை மாதிரி பலதரப்பட்ட உணவுகள் பலருக்கும் பகிர்ந்துண்டு சாப்பிடுவாங்க. ஈகை அப்படின்னும்பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இந்த மாதங்களில் நோன்பு இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு அவங்க தானங்கள் செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு புண்ணியம் சேரும் அப்படின்றது இவங்களோட ஐதீகமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லா மதங்கள்லேயுமே பார்த்திங்கன்னா ஈகையை வலியுறுத்துகிறாங்க. ஒரு வழியாக இப்போ நமக்கு செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு பிளேட்டில் இதை எடுத்து பார்க்கலாம். ஓரத்தில் லைட்டாக இப்படி அசைச்சு விட்டுட்டிங்கன்னா போதும், பவுலில் வந்து டப்புன்னு விழுந்துடும். தலை தலைன்னு இருக்கும் அந்த ஜெல்லி. வாயில் வச்சோன்னு பார்த்திங்கன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நமக்கு இதில் தேன் போட்டதால் அந்த தேனோட டேஸ்ட்டு, வாட்டர் மிலான் ஜூஸோட டேஸ்ட்டு, நடு நடுவில் இந்த வாட்டர் மிலானும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோடு இந்த ஃப்ரூட் ஜெல்லி சாப்பிடும்போது அட்டகாசமான சுவையில் இருக்கும். இதே மாதிரி தான் நான் கிரேப் வச்சுருக்கேன். அடுத்தபடி பார்த்திங்கன்னா இந்த செவ்வாழை வச்சுருக்கேன். ஸோ செவ்வாழை சாப்பிட்லையா, இதை மாதிரி ஜெல்லி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்திங்கன்னா அழகாக சாப்பிட்ருங்க. இன்றைக்கி செய்த இந்த ஃப்ரூட் ஜெல்லி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் வீடுகள்லேயும் இதே மாதிரி வாங்கி செய்து பாருங்கள். கடற்பாசி அப்படின்னு கேட்டால் கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி ஒரு 3 பழங்களில் நான் செய்திருக்கேன். இதை நம்ம ஆப்பிள் கட் பண்ணி செய்யலாம். அடுத்தது பைனாப்பிள் கட் பண்ணலாம். எந்த வகையான ஃப்ரூட்ஸில் செய்தாலும் சூப்பராக இருக்கும். எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம ஒரு 7-8 வகைகள் ஃப்ரூட்ஸை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வாட்டர்மெலான் ஜெல்லிக்கு இப்போ நான் லிக்விட் எடுத்தேன் பாருங்கள். இதை மாதிரி எடுத்துட்டு நல்லா ஒரு வாட்டர் மிலானை ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டு இந்த ஜெல்லி எல்லாம் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சு கட் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு வாட்டர்மெலன் ஜெல்லி கிடைக்கும். ஓப்பன் பண்ணி இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்ஸ் ஆகிருக்கும் வாட்டர்மெலன் ஜூஸோட. ஸோ இதை மாதிரியும் ஒரு ஜெல்லி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். இந்த வீடியோவை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த பதிவை பார்க்க இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இதை பார்க்கலாம். என்னோட பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த நண்பர்கள், தோழிகள், உற்றார் உறவினர் அனைவருக்குமே நன்றி. நான் வந்து எப்பயுமே பிறந்த நாளுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல தானங்கள் உணவுக்காக கொடுப்பேன். அது ரம்ஜான் மாதத்தில் தான் எனக்கான பர்த்டே வரும். அதை மாதிரி நான் போன ஒரு ஆசிரமம், இது குழந்தைகளுக்கான ஒரு ஆசிரமம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம உணவுக்காக பணங்கள் கொடுக்குறோன்னு பொழுது இதை மாதிரி குழந்தைகளுக்கு உணவுகள் கொடுப்பாங்க. ஸோ நம்ம நிறைய அள்ளி கொடுக்க முடியலனாலும் சரி, கொஞ்சம் கிள்ளியாவது கொடுப்போமே. வருடத்தில் ஒரு முறையாவது உங்கள் வீட்டு குழந்தைகள் பிறந்த நாள் இதை மாதிரி எதனா வரும்பொழுது, இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா இஃப்தார் நடக்குது, இந்த டைமில் உணவுகள் கொடுக்குறோன்னும் பொழுது இன்னுமே சிறப்பானது. உங்களுக்காக இந்த முகவரிகள், அடுத்தது ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் வீட்டு விசேஷங்கள், அடுத்தது இது மாதிரி இஃப்தாருக்கு நீங்கள் ஒரு தானங்கள் கொடுக்கணுன்னும் பொழுது இந்த ஆசிரமத்தில் இருக்க இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உணவு அளிங்க. எப்படியோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஈகை செய்கிறது நல்லது. என்ன வாழ்த்தின பதிவுகளை இப்போ பாருங்கள்.
ஹாய் குட்டீஸ். குட்டீஸ், விஜயலட்சுமி தியாகராஜன் மேம் நம்மளுடைய டோனர். இன்று நம் மேடமுடைய பிறந்த நாள். இந்நாளை முன்னிட்டு நம் உணவுக்காக மிகப்பெரிய உதவி பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். குட்டீஸ், இந்நாள் போல் இனி வரும் எல்லா நாளும் அவங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையணும்னும், எல்லாம் வல்லமையுடைய அந்த இறைவனின் அருளும் அவங்க முன்னோர்களின் ஆசீர்வாதமும் பெற்று நீண்ட நாள் அவங்களும் அவங்க குடும்பத்தார்களும் ஆரோக்கியத்துடனும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னும், இனி அவங்க தொடங்கும் எல்லா காரியத்திலும் வெற்றி பெறணும்னும், இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையணும்னு மனசார ஒரு பர்த்டே விஷஸ் பண்ணலாமா குட்டீஸ்?
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் சந்திப்போம். பாய்.